Welcome to Sumi kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஐதராபாத் சிக்கன் செய்ய போகிறோம். அதுக்கு பெரிய வெங்காயம் மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. அரை கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை. அப்புறம் நம்ம கட் பொரித்து வச்சுருக்கிற வெங்காயத்தை நல்லா கையால் இது மசிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. ஆஃப் லெமன் புழிஞ்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஏ பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய் போட்டு அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். சிக்கனில் இருக்கிற தண்ணியே சிக்கன் வேகிறக்கு போதுமானது. சிம்மில் வச்சுட்டு அடிக்கடி கிளறி விடுங்க. ஐதராபாத் சிக்கன் ரெடி. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்.